Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கர்ப்பவாய் வந்து திறக்கலை, நார்மல் டெலிவரிக்கு வழியே இல்லை அப்படின்னு கவலையாக இருக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸை வந்து சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி கண்டிப்பாக நடக்கும். சிசேரியன்லாம் போகாது. இதை வந்து நீங்கள் வந்து 8வது மாதம் ஆயிடுச்சுனாலே இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக கர்ப்பவாய் வந்து நல்லா திறக்கும். நார்மல் டெலிவரிக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்ல வயிறு வலி வந்துடும். வந்ததுமே உங்களுக்கு நார்மல் டெலிவரிக்கு நல்ல குழந்த பிறந்துடும். அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வயிற்றுல விளக்கெண்ணெய் வந்து நல்லா போடணும். விளக்கெண்ணெய் வந்து போட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணி விடணும். விளக்கெண்ணெய் போட போட தான் அந்த வயிறு வந்து நல்லா இலக்கம் கொடுத்து அந்த குழந்த வந்து வெளியில் வர்றதுக்கு நல்லா கர்ப்பவாய் வந்து நல்லா திறக்கிறதுக்கு நல்லா வலி கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து நல்லா விளக்கெண்ணெயை வயிறு ஃபுல்லாக மேல் வயிற்றுலேருந்து அப்படி கீழ் வயிறு வரைக்கும் நல்லா அப்படியே போட்டு நல்லா அப்படியே அழுத்தி விட்டு லைட்டாக அப்படியே மசாஜ் பண்ணி அப்படியே தடவி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா வெந்நி வச்சு நல்லா குளிங்க. நல்லா விளக்கெண்ணெய் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு வெந்நி வச்சு குளிங்க. இது வந்து நான் செஞ்சது தான். எங்கள் அம்மா அப்படி தான் எனக்கு செய்ய சொன்னாங்க. எங்கள் அம்மா சொன்னது தான், எனக்கு பாட்டியெல்லாம் இல்லை. எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனால் எனக்கு வந்து நார்மல் டெலிவரி தான் ஆச்சு. எனக்கு வந்து நார்மல் டெலிவரிக்கு வலிலாம் நல்லா வந்துடுச்சு. நான் என்னென்ன செஞ்சேங்கிறத மட்டும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு எங்கள் அம்மா வந்து சோம்பு கஷாயம் வந்து எனக்கு வச்சு தந்தாங்க. சோம்பு வந்து இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதும் அது அப்படியே நல்லா கலர் வந்து மாறிடும். அது வந்து அப்படி கஷாயம் மாதிரி வரும். நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியை வந்து நல்லா கொஞ்சம் ஆற வச்சு அதை வந்து நீங்கள் குடிங்க. டெய்லி இதை வந்து குடிச்சிட்டே வந்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த இடுப்பெலும்பு இருக்குல்ல, அந்த இடுப்பெலும்பு வந்து நம்மளுக்கு அப்படி விலகும். விலகுனா தான் நம்மளுக்கு வந்து நார்மல் டெலிவரி வந்து ஆகும். அதனால் அந்த சோம்பு தண்ணி குடிக்க குடிக்க தான் நம்மளுக்கு வந்து அந்த இடுப்பெலும்பு வந்து எலசல் கொடுத்து அந்த வலி வந்து நம்மளுக்கு வந்து வரும். அதனால் நீங்கள் சோம்பு வந்து நல்லா கொதிக்க வச்சு அந்த கஷாயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நார்மல் டெலிவரிக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு கஷாயம். இதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வீட்டு வேலை செய்யணும். வீட்டு வேலைன்னா ரொம்ப கடுமையான வேலையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டாம். வெயிட் ரொம்ப தூக்குறது அந்த மாதிரி இல்லை. கொஞ்சம் குனிஞ்சு நிமிர்ந்து வீடு கூட்டுறது, அப்புறமா வீடு துடைக்கிறது, அந்த மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி வேலைகள் வந்து நீங்கள் செய்யணும். குனிஞ்சிட்டு நிமிர்ற மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் வேலை பார்த்திங்கன்னா அந்த இடுப்பு வந்து நம்மளுக்கு அசைய அசைய குழந்த வந்து அப்படி கீழே இறங்கும். இறங்க இறங்க தான் நம்மளுக்கு வந்து அந்த கர்ப்ப வாய் வந்து திறக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பாருங்கள். அதுக்கப்புறமா சொல்கிறேன் ஒரு முக்கியமான டிப்ஸ் வந்து நீங்கள் வந்து நடக்கணும். நடைப்பயிற்சி வந்து ரொம்ப முக்கியம். அந்த நடக்க நடக்கத்தான் நம்மளுக்கு வந்து கர்ப்பவாய் வந்து திறக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் நடக்கிறதுக்கும் செய்யணும். டெய்லி ஒரு மணி நேரம் நீங்கள் வீட்டுக்குள்ளேனாலுமே நீங்கள் நடங்க, அங்கே இங்கேயுமா நடந்துகிட்டே இருங்க. அப்படி நடக்கணுனாலும் நடக்கலாம், இல்லை வெளியில் தான் நான் வாக்கிங் போவேன் அந்த மாதிரினாலும் நீங்கள் உங்கள் பாட்டுக்கு நடங்க. நடக்க நடக்க உங்களுக்கு வந்து வயிறு நல்லா இறங்கிரும். இறங்கி உங்களுக்கு normal delivery ஆகிறதுக்கு ரொம்ப ஒரு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து சோபா, சேரு அந்த மாதிரி கட்டில் அந்த மாதிரி உட்காரவே கூடாது. மாதம் ஆயிட்டோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சதுமே நம்மளை வந்து பழக்கப்படுத்திக்கணும். கீழே உட்கார்றதுக்கு பழக்கப்படுத்திக்கணும். நான் சோபாவில் தான் உட்காருவேன், எனக்கு கீழே உட்காந்துட்டு எழுந்திரிக்க முடியலை, எனக்கு குனிஞ்சி எழுந்திரிக்க முடியலை, அந்த மாதிரியெல்லாம் சொல்லவே கூடாது. நம்மளால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம கீழே உட்காந்துட்டு காலை நீட்டி உட்காரணும். உட்காந்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே எழுந்திரிச்சிக்கணும். இந்த மாதிரி உட்காந்துட்டு எழுந்திரிச்சிக்கிறது வந்து நம்மளுக்கு அது ஒரு எக்ஸசைஸ் தான். அதனால் நம்மளுக்கு normal delivery ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இடுப்பெலும்பு வந்து நம்மளுக்கு வந்து அப்படி விலகும். விலக விலக தான் நம்மளுக்கு கர்ப்பவாய் திறந்து normal delivery ஆகும். அதனால் சோபாலெல்லாம் உட்காராதீங்க. சோபாவில் உட்கார்றதுனால இன்னொரு ப்ராப்ளமும் உங்களுக்கு வரும். என்ன, கால் வந்து நீர் போட்டுரும், வீக்கம் கொடுத்துரும். நீங்கள் காலை தொங்க போட்டுகிட்டே கீழே உட்காருவீங்கல்ல, அதனால் கால் வந்து வீக்கம் கொடுத்துரும். அதனால் கால் நீர் போட்டிருக்கு, நார்மல் டெலிவரிக்கு முடியாதுமா அப்படின்லாம் டாக்டர் சொல்லக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வந்துடக்கூடாது. அதனால் நீங்கள் காலை தொங்க போட்டு உட்காராதீங்க, கீழே காலை நீட்டி உட்காருங்க. கால் வீங்கியிருக்குதுனாலே நார்மல் டெலிவரிக்கெலாம் நம்ம பார்க்க முடியாதுன்னு சில இடத்துல சொல்லுவாங்க. நான் பார்த்துருக்கேன், அதனால் சொல்கிறேன் உங்களுக்கு. கால் வீங்கியிருக்குன்னா அதுக்கு ஒரு அட்மிஷன் போட்டுருவாங்க ஹாஸ்பிட்டலில். கால் வீங்குதுமா, வீக்கம் வத்ததுக்கு வந்து இரு அப்படின்னு. நம்ம கீழே உட்காந்துட்டு எழுந்திருக்கனால நம்மளுக்கு கால் வந்து வீங்காது. வீங்காமல் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து normal delivery வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் வந்து அவங்களுக்கும் வரும். கால் ஒன்றும் வீங்கலை, கால் வீங்கினாலே கொஞ்சம் நீர் போட்டுருச்சு அப்படின்னு அது ஒரு ப்ராப்ளமாக சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து கீழே உட்காந்துட்டு எழுந்திரிச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு normal delivery ஆகிறதுக்கு இதுவும் ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து காலை மடக்கி போட்டுட்டு உட்காருவாங்க. காலை மடக்கி வச்சுட்டு கீழே உட்காந்துட்டு எழுந்திருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப காலை மடக்கி போட்டு அப்படி சுருண்டு சுருண்டுலாம் படுக்கக்கூடாது. காலை நல்லா நீட்டி உட்காரணும், காலை நீட்டி படுக்கணும். அப்போ தான் நம்ம குழந்தைக்கு வந்து வயிற்றுக்குள்ளே மூச்சு விடுறதுக்கு வந்து நல்லா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு பெல் பட்டனை அமைக்கி ஆளுங்கிற பட்டனை நீங்கள் அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.